செம்மணி புதைக்குழி அகழ்வின் போது இதுவரை முதலாம் மற்றும் இரண்டாம் கட்ட பணிகளில் மொத்தமாக நாற்பத்தி இரண்டு மனித எலும்பு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. அத்துடன் இதுவரை முப்பத்தி ஏழு மனித எலும்பு தொகுதிகள் முழுமையாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளன. தொல்பொருள் திணைக்களத்தின் பேராசிரியர் ராஜ் சோமதேவ தலைமையிலான குழுவினர் சட்ட வைத்திய அதிகாரி செல்லையா பிரணவன் முன்னிலையில் அகழ்வு பணி இடம்பெற்றது. செம்மணி புதைகுழி அகழ்வு பணிகள் யாழ்ப்பாணம் நீதவான் ஏ ஏ ஆனந்தராஜாவின் மேற்பார்வையில் முன்னெடுக்கப்பட்டது. யாழ்ப்பாணம் சட்டத்தரணிகள் சங்க உறுப்பினர்கள் இன்றைய செம்மணி புதைகுழி அகழ்வு பணிகளை பார்வையிட்டனர்.
அகழ்பணி ரெண்டு பிரிவுகளாக நடைபெற்று கொண்டிருக்கின்றன. சந்தேகத்துக்கு இடமான பகுதியிலும் அகழ்வு பணி நடைபெற்று கொண்டிருக்கின்றது. மொத்தமாக நாற்பத்தி ரெண்டு மனித ஓட்டுத் தொகுதிகள் அடையாளப்படுத்தப்பட்டு முப்பத்தேழு மனித ஓட்டுத் தொகுதிகள் எச்சங்கள் அகழ்ந்தெடுக்கப்பட்டு இருக்கின்றது. புதிதாக அகழப்பட்ட பகுதியில் சிறுமி ஒருவரின் ஆடை ஒன்றும் இன்று அகழ்ந்தெடுக்கப்பட்டது. நேற்றைய நாளுக்கு பிற்பாடு அகழ்ந்தெடுக்கப்பட்ட மூன்று எலும்பு தொகுதிகள் சிறுவர்களுடையதாக காணப்படுகின்றது.
மிக நேர்மையான அரசியல் தலையீடுகள் அற்ற ஒரு சர்வதேச கண்காணிப்பின் கீழான ஒரு முழுமையான ஒரு ஆராய்ச்சிகள் இங்கு நடத்தப்பட வேண்டும். படுகொலைகள் என்றைக்குமே மூடி மறைக்கப்பட முடியாதவை. இவற்றின் பின்னணியிலே இருப்பவர்கள் உடனடியாக அடையாளம் காணப்பட வேண்டும்.
மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் ஆராய்ச்சி மற்றும் கண்காணிப்பு நிலையத்தின் பணிப்பாளர் நிஹால் சந்திரஸ்ரீ தலைமையிலான குழுவினர் களுப்பகன தோட்ட மக்கள் எதிர்நோக்கும் பிரச்சினைகள் தொடர்பில் ஆராய்வதற்காக இன்று அங்கு சென்றிருந்தனர். இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு மண்சரிவு அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்டு நிரந்தர குடியிருப்பு வசதியினை எதிர்பார்த்திருக்கும் களுப்பகன தோட்ட மக்களின் வேண்டுகோளுக்கு அமையவே மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் பிரதிநிதிகளின் இந்த விஜயம் அமைந்திருந்தது.
வந்து எங்கள் லயத்தெல்லாம் பார்த்தாங்க. இவ்வளோ கஷ்டம், போக்குவரத்து இல்லை, வைத்தியசாலை வசதி இல்லை. இப்போ இன்னைக்கு வந்து எல்லாம் தேடி பார்த்து செஞ்சு தாரேன்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. இவங்களாவது எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு முடிவெடுப்பாங்கன்னு சொல்லி நாங்கள் நினச்சிக்கிட்டு இருக்கோம்.
மனித உரிமை ஆணையர் குழுவிலேருந்து வந்துருந்தாங்க. இங்கே கல்பானை ஸ்டேட்டுக்கு வந்து அந்த மண்சரிவு போன இடமெல்லாம் போயிட்டு பார்த்துட்டு வந்தாங்க. பார்த்துட்டு வந்து அவங்களுக்கு என்ன நடந்திருக்கு, இப்போ அதுக்கு இப்போ இருக்கவங்களுக்கு என்ன நடந்திருக்குன்னு போயிட்டு பார்த்தாங்க. கட்டினையில் அரைக்குறையாக தான் கட்டியிருக்கு இன்னும். அது இல்லாமல் கட்டின வீடும் ஆளுங்க இருக்காங்க. இப்போ இப்போ விழுந்துருமோ அப்புறம் விழுந்துருமோன்னு பயங்கரத்தில் தான் இருக்காங்க இன்னும்.
எல்லாம் வெடித்து மழை பெஞ்சா வீட்டுக்கு தண்ணியெல்லாம் வருது, மேலே கல் ஒன்று வருதுன்னு சொல்கிறாங்க. இலங்கை மனித உரிமை ஆணைக்குழுவிலேருந்து வந்தவங்க எதிர்பார்க்குறோம், இந்த மாதிரி செஞ்சு தருவாங்கன்னு.
நாங்கள் எங்களுக்கான எங்கட வீட்டில் கடத்தப்பட்டவர்களுக்கான நீதியை கேட்கிறோம். துணுக்காய் சித்திரவதை முகாம் இருந்தது என்பதற்கான கிரெடிபிள் எவிடன்ஸ், நம்பத்தகுந்த ஆதாரங்கள் நாங்கள் சேர்த்திருக்கின்றோம். உலகளாவிய ரீதியில் அந்த ஆதாரங்கள் இருக்குது. சர்வதேச மனித உரிமை அமைப்புகளின் ஆதாரங்கள் இருக்குது. இவைகள் தப்பி வந்தவர்களின் வாக்குமூலங்கள் ஆதாரங்கள் இருக்கின்றது. இவற்றின் அடிப்படையில் துணுக்காய் தொடர்பான விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட வேண்டும். துணுக்காயில் விடுதலை புலிகள் நடத்தியதாக சொல்லப்படுகின்ற அறுதியாக நம்பத்தகுந்த ஆதாரங்கள் இருக்கின்ற சித்திரவதை முகாம் குறித்து தமிழர்கள், முக்கியமாக தமிழர்கள் மூவாயிரத்துக்கும் மேற்பட்டவர்கள் சித்திரவதை செய்யப்பட்டு கொல்லப்பட்டிருப்பதாக பல அறிக்கைகள் இருக்கின்றது. அங்கிருந்து தப்பி வந்த கைதிகள் கூறியிருக்கின்றார்கள். முன்னாள் விடுதலை புலிகளின் தளபதிகள், அங்கு வேலை செய்தவர்கள், அங்கு பொறுப்பாக இருந்தவர்களின் வாக்குமூலங்கள் இருக்கின்றது. இவற்றின் அடிப்படையில் இது துணிக்காய் குறித்த விசாரணை ஆரம்பிக்கப்பட வேண்டும்.